السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم منهم المؤمنون وأكثرهم الفاسقون. قال النبي صلى الله عليه وسلم: إذا رأى منكم منكرا فليغيره بيده، فإن لم يستطع فبلسانه، فإن لم يستطع فبقلبه، ذلك أضعف الإيمان، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈரேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சூரா ஆல இம்ரான் 3வது அத்தியாயத்தில் 110வது ஆயத்தில் சொல்வான், குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ்.
வெளிப்படுத்தப்பட்ட அனுப்பப்பட்ட மக்கள்களிலேயே சிறந்த உம்மத், சிறந்த சமூகம் நீங்கள்தான். உம்மத்தே முஹம்மதியா என்கிற கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய நீங்கள் தான் சிறந்த சமுதாயம், சிறந்த உம்மத். நீங்கள் சிறந்த சமுதாயமாக இருப்பதற்குண்டான காரணம் என்ன தெரியுமா? தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் வ து'மினூன பில்லாஹ். நீங்கள் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறீர்கள். அந்த ஈமானை, அது போன்ற நல்லவைகளை மற்றவர்களுக்கு நீங்கள் எடுத்துச் சொல்கிறீர்கள். மற்றவர்கள் செய்கிற தவறுகளை நீங்கள் சுட்டிக்காட்டி கண்டிக்கிறீர்கள், தடுக்கிறீர்கள். இதுதான் நீங்கள் சிறந்த சமூகமாக, சிறந்த உம்மத்தாக இருப்பதற்குண்டான காரணங்களாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்கிறார். இந்த காரணங்களை இழக்கிற போது, இல்லாமல் ஆகிற போது, நாம் அந்த சிறந்த சமூகம் என்கிற பட்டத்துக்கு, அந்த வார்த்தைக்கு தகுதி இல்லாதவர்களாக மாறி போகிறோம். வலோ ஆமன அஹ்லுல் கிதாபி லகான கைரன் லஹும். தொடரிலே அல்லாஹ் இப்படி சொல்கிறார், அஹ்லு கிதாபுகள், வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டு இந்த நபியை ஏற்றிருந்தால் லக்கான கைரன் லஹும், அது அவர்களுக்கு சிறப்பானதாக ஆகி இருக்கும். மின்ஹுமுல் முஃமினூன் வ அக்ஸருஹுமுல் ஃபாசிகூன். அவர்களில் சிலர் ஈமான் கொண்டவர்கள், நல்ல விஷயத்தை ஏற்றுக்கொண்டவர்களும் இருக்கிறார்கள். வ அக்ஸருஹுமுல் ஃபாசிகூன், அவர்கள் அதிகமானவர்கள் பாவம் செய்கிற பாவிகளாகவே இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த ஆயத்தை நிறைவு செய்கிறார். நீங்கள் சிறந்த உம்மத்து தான், உங்களுடைய படைப்பு சிறந்த படைப்பு தான். அல்லாஹ் தன்னுடைய படைப்புகளிலேயே சிறந்த படைப்பாக மனித படைப்பை உங்களை படைத்தான். மனித படைப்பிலேயும் சிறந்த படைப்பான உம்மத்தே முஹம்மதியா என்கிற கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தினுடைய உம்மத்தாக உங்களை அல்லாஹ் படைத்தான். ஆனால் நீங்கள் அந்த படைப்புக்குண்டான தகுதி உள்ளவர்களாக உங்களை வார்த்திருக்கிறீர்களா, வளர்த்திருக்கிறீர்களா என்றால் வஅக்ஸருஹுமுல் ஃபாசிகூன், இல்ல, உங்களில் அதிகமானவர்கள் பாவம் செய்கிற பாவிகளாகவே இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்வார்.
சூரத்து தௌபா 9வது அத்தியாயத்தினுடைய 71வது ஆயத்தில் ஒரு முஃமினுடைய அடையாளம் என்பதற்கு ஒல் முஃமினூன ஒல் முஃமினாத்து பஅலுஹும் அவுலியாஉ பஅத், ஈமான் கொண்ட ஆண்களும் ஈமான் கொண்ட பெண்களும் பஅலுஹும் அவுலியாஉ பஅத், சிலர் சிலருக்கு வழிகாட்டக்கூடியவர்கள், நேசர்கள். எப்படி வழிகாட்டுவார்கள்? எப்படி நேசர்களாக இருப்பார்கள்? யஅ்முரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர். அவர்கள் நல்லதை பிறருக்கு சொல்வார்கள், கெட்டதை விட்டு தங்களில் ஈமான் கொண்டவர்கள் கெட்டது செய்யும் போது அவர்களை தடுப்பார்கள். இதுதான் ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு செய்கிற நலவு. ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுடைய நண்பனாக இருக்கிற போது, நேசராக இருக்கிற போது என்ன செய்வார் என்றால், யஅ்முரூன பில் மஅரூஃப், தன்னுடைய நெருக்கமாக இருக்கிற மற்ற முஃமின்களை நலவை கொண்டு ஏவுவார். வ யன்ஹவுன அனில் முன்கர், கெட்டதை விட்டும் தடுப்பார். இதற்கு நேர் மாற்றமாக 68வது ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஒல் முனாஃபிகூன வல் முனாஃபிகாத்து பஅதுஹும் மின் பஅத். முனாஃபிக்கான ஆண்கள், நிஃபாக்தனம் உள்ள நயவஞ்சகத்தனம் உள்ள ஆண்கள், நயவஞ்சகத்தனம் உள்ள பெண்கள், இவர்கள் பஅதுஹும் மின் பஅத், இவர்களும் சிலர் சிலருக்கு வழியாக, சிலர் சிலருக்கு நண்பர்களாக நேசர்களாக இருப்பார்கள். ஆனா அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? யஅ்முரூன பில் முன்கர் வ யன்ஹவுன அனில் மஅரூஃப். அவர்கள் கெட்டவையை கொண்டு ஏவுவார்கள். கெட்டது செய்யறதுக்கு நண்பர்களாக இருப்பார்கள், ஃப்ரெண்டா தான் இருப்பாங்க, நேசரா தான் இருப்பாங்க. ஆனா இவர் அவருக்கு சொல்லிக் கொடுக்கறதெல்லாம் என்ன சொல்லிக் கொடுப்பார்? எதெல்லாம் கெட்டது இருக்கோ அதெல்லாம் சொல்லிக் கொடுப்பார். வ யன்ஹவுன அனில் மஅரூஃப், நல்ல விஷயங்களை தடுப்பார். அவர் கொஞ்சம் நஞ்சம் நல்லது செய்வார்ல, அந்த நல்லதை இவர் என்ன செய்வார்? நீ இப்படிலாம் இருந்தா உருப்பட மாட்ட, சரி வராது, நீ என்ன சம்பாதிக்கிறதுல பாதிய தர்மம் செஞ்சே அழிச்சிருவ போல தெரியுது, உன் பொண்டாட்டி பிள்ளைக்கெல்லாம் சேர்த்து இப்படியே சொல்லி நல்லா செஞ்சுக்கிட்டு இருப்பார்ல, அவரையும் செய்ய விட மாட்டார். இவர் பார்த்தா அல்ஹம்துலில்லாஹ் தொழுகையினுடைய நேரம் வந்ததுன்னா கடை இழுத்து மூடிட்டு வெளியில ஒரு போர்டு மாட்டிட்டு இது தொழுகையின் நேரம் அப்படின்னு போர்டு மாட்டிட்டு தொழுகை போவார். அப்படி ஒரு நல்ல பழக்கம் அவர்கிட்ட இருக்கும். இவர் அவருக்கு நண்பராகி இவர் அவருக்கு ஆலோசனை சொல்வார், இதெல்லாம் சரி வராது, யாரையாவது கடையில வச்சுட்டு உன் பாட்டுல போக வேண்டியதுதானே, இப்படி இழுத்து இழுத்து மூடிட்டு மூடிட்டு லுஹருக்கு ஒரு அரை மணி நேரம் மூடுவேன், அசருக்கு கால் மணி நேரம் மூடுவேன், இப்படி மூடிட்டு மூடிட்டு போனா எங்கேயிருந்து வியாபாரம் நடக்கும்? அந்த டைம்ல வர்றவங்க எல்லாம் கடை மூடி இருக்குன்னு திரும்பி போயிடுவான். இப்படியேதான் வீணா போறதுக்கு வழி என்று அவர் கொஞ்ச நெஞ்சம் நல்லது செய்வார்ல, அந்த நல்லதே விடமாட்டார்.
இவர்கள் யார் என்றால் முனாஃபிக்குகள். நண்பன மாதிரி இருப்பான், ஆனா நண்பன் அல்ல. இவன் கூட இருந்து குடிபெறுகிறவன், இவனை நம்ப கூடாது. அப்ப இந்த இருவருக்கும் உண்டான வித்தியாசம் என்ன? ஒரு முஃமினுக்கும் ஒரு முனாஃபிக்கும் உண்டான வித்தியாசம் என்ன என்பதை அல்லாஹ் சொல்லும் போது, முஃமினான நண்பனாக இருக்கக்கூடியவன் நல்ல விஷயங்களை ஏவுவான், கெட்ட விஷயங்களை தடுப்பான். ஒரு முனாஃபிக் கெட்டதை ஏவுவான், நல்லதை தடுப்பான் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுவார். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என் விஷயமாக நீங்கள் கேள்விப்படுகிற ஒரே ஒரு சிறு விஷயமாக இருந்தால், ஆயத்தன் என்கிற இதற்கு சொல்லுவாங்க, ஒரு சிறிய அத்தாட்சியாக, சின்ன ஆயத்தாக இருந்தாலும் அதை நீங்கள் பிறருக்கு எடுத்து சொல்ல வேண்டும், அடுத்தவங்கள்ட்ட அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் இப்படியே சொல்கிறான் சூரத்துல் ஆல இம்ரான் 3வது அத்தியாயத்தின் 104வது திருவசனத்தில், வல்தக்கும் மின்கும் உம்மத்துன் எதுகூட இலல் கைர், உங்களில் ஒரு கூட்டம் இதற்காக வேண்டியே இருக்கட்டும். வல்தக்கும் மின்கும் உம்மத்துன், உங்களில் ஒரு கூட்டம் இதற்காக வேண்டியே இருக்கட்டும். என்ன வேலை அவர்களுக்கு? எதுஊன இலல் கைர், அவர்கள் நல்லதின் பக்கம் அழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். வயஅமுரூன பில் மஅரூஃப் வயன்ஹவுன அனில் முன்கர், நல்ல விஷயங்களை பிறருக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், கெட்டவைகளை விட்டு அவர்களை தடுத்துக் கொண்டே இருக்க வேண்டும். வஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், இவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்வார். நம்மில் ஒரு கூட்டம் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், நல்ல விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும் மக்களுக்கு, கெட்ட விஷயத்தை விட்டு தடுத்துக் கொண்டே இருக்க வேண்டும். இது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்ட ஒரு விஷயம். உமர் பின் அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ தஆலா லா யுஅத்திபுல் ஆம்மத பிஅமலில் காஸா, யாரோ ஒருத்தன் செய்யற தப்புக்காக அல்லாஹ் ஒட்டுமொத்த சமூகத்தையும் தண்டிக்க மாட்டான். எவனோ ஒருத்தன் செய்யற கஷ்டத்துக்காக, யாரோ ஒருத்தன் செய்யற தவறுக்காக ஒட்டுமொத்த சமூகத்தையும் அல்லாஹ் தண்டிக்க மாட்டான். வலாக்கின் என்றாலும் இதா அல்ஹரத்தில் மஆசி ஃபலம் யன்குரு ஃபகத் இஸ்தஹத்தல் கௌமு ஜமீஅன் அல் உகூபா, யாரோ ஒருவன் தான் தப்பு செய்யறான், ஆனா மற்றவர்கள் எல்லாம் அந்த தவறு தெரிந்தும் கூட, அவன் தப்பு பண்றான் தெரிந்தும் கூட கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்களோ, அந்த தவறை சுட்டிக்காட்டாமல் இருக்கிறார்களோ, அப்போது எல்லாம் சும்மா தானே இருக்காங்க, பார்த்துட்டு அமைதியா தானே இருந்தாங்க, அந்த தவறை எதிர்த்து கேட்கல, அதனால இவர்களும் தண்டனைக்கு உட்பட்டவர்களாக மாறிடுவாங்க. அப்பதான் ஒருத்தனுக்கு இறங்குற தண்டனை எல்லாருக்கும் கிடைக்குமே தவிர, இல்லையானால் யாரோ ஒருத்தர் செஞ்ச தப்புக்காக அல்லாஹ் ஒட்டுமொத்த சமூகத்தை அழிக்க மாட்டான். எப்ப அழிப்பான்? அந்த ஒருவனுடைய தவறு வெளியில் ஓப்பனா தெரியுது, அவன் மார்க்கத்திற்கு மோசமாக நடந்து கொள்கிறான் என்பது புரியுது. அது தெரிந்தும் அது புரிந்தும் அதை தட்டி கேட்காமல் இருக்கிறோம்ல, அப்படி தட்டி கேட்காமல் இருக்கிற போது அது நமக்கும் உண்டான நாசத்தை தந்துவிடும். கண்மணி நாயகர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக ஒரு உதாரணத்தின் மூலமாக நமக்கு சொல்லித் தருவார்கள். கப்பல் இருக்கு, கப்பல்ல மேல் தளமும் இருக்கு, கீழ்த்தளமும் இருக்கு. கீழ்த்தளத்தில் இருக்கக்கூடியவங்க தண்ணி வேணும்னா மேல் தளத்துக்கு போய் தான் எடுக்கணும் அவங்களுக்கு உண்டான தண்ணீரை. இது இவங்களுக்கும் கஷ்டமா இருக்கு, மேல ஏறி ஏறி இறங்குறது. இன்னொன்னு மேல உள்ளவங்களுக்கும் டிஸ்டர்ப் பண்ண மாதிரி இருக்கு. அப்பப்ப மேல போய் நான் தண்ணி பிடிச்சிக்கிறேன் அவங்கள்ட்ட சொல்லி சொல்லி கேட்டு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணி எடுக்க வேண்டியதா இருக்கு. எதுக்கு இப்படி கஷ்டப்படணும், ஏன் அவங்கள நம்ம காயப்படுத்தணும் கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு இந்த கீழ்த்தளத்தில் உள்ளவங்க நினைச்சு, நமக்கு தான் பறக்கத்தா, கப்பலுக்கு கீழே எவ்வளவு தண்ணி இருக்கு, ஏங்கப்பா இதுக்கு இதை விட்டு போட்டு நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு மேல ஏறணுமா அப்படின்னு கீழேயே கப்பல்ல ஒரு சின்ன ஓட்டை போட்டா போதும் போதும் போதும்ன்ற அளவுக்கு தண்ணி வரும். கப்பல்ல கீழே ஒரு ஓட்டை போட்டா என்ன ஆகும், எவ்வளவு தண்ணி, மொத்த தண்ணி உள்ள வரும், கடல் தண்ணியே உள்ள வந்துடும். அவ்வளவு தண்ணி நமக்கு ஈஸியா கிடைக்க போகுது. ஏன் நம்ம கஷ்டப்பட்டு மேல ஏறணும் அப்படின்னு அவங்க நினைச்சு கீழே ஓட்டை போடுறாங்கன்னு வச்சுக்குவோம். மேல் தளத்துல இருக்கிறவங்க நமக்கு என்ன வந்துச்சு, அவன் இருக்கான், இப்போ கொஞ்ச நேரத்துல அவ்வளவு தண்ணி உள்ள வரப்போது, கப்பல் மூழ்கி சாவ போறான், கப்பல் மூழ்கி சாவ போறான், செத்தா செத்து தொலையட்டும், நமக்கு என்ன வந்தது அப்படின்னு மேல் தளத்துல உள்ளவன் இருக்க முடியுமா? இருந்தா என்ன ஆகும், அவனும் சேர்ந்து சாவான். கப்பல்ல கீழ்த்தளம் தனியா ஓடிக்கிட்டு இருக்கு, மேல்தளம் தனியா ஓடிக்கிட்டு இருக்கு. கீழ்த்தளம் மூழ்கினா மேல்தளமும் சேர்ந்துதானே மூழ்கும். கீழே தண்ணி உள்ள வர ஆரம்பிச்சா கொஞ்சம் கொஞ்சமா மூழ்கி மேல்தளத்தில் உள்ளவங்க சேர்ந்துதானே மூழ்கணும். அப்ப கண்மணி நாயகர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு தவறு நடப்பதை பார்க்கிறோம், அப்படி பார்த்து அந்த தவறுக்கு நமக்கு என்ன வந்துச்சு, எவனோ கெட்டு போறான், எவனோ நடக்கிறான், எவனோ எப்படியோ இருக்கிறான் அப்படின்னு நினைச்சு கண்டும் காணாமல் போனா அதற்குண்டான தண்டனை, அதற்குண்டான பாவம் கண்டும் காணாம போனான்ல அவனுக்கு சேர்ந்தே கிடைக்கும். ஏன் அவனுக்கு கிடைக்கும் அப்படின்னா, இத மாதிரிதான் கப்பல் மாதிரிதான் நம்ம மேல்தளத்துல இருக்கிற மாதிரி அவன் தானே ஓட்ட போடுறான், நமக்கு என்ன வந்துச்சு, அவன் தானே மூழ்க போறான், நமக்கு என்ன வந்துச்சு என்று மேல்தளத்தில் உள்ளவன் நினைக்க முடியாது. நினைச்சா அவன் அழிவான். அதுதான் கண்மணி நாயகர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். முஸ்னத் அஹ்மதினுடைய 363வது பக்கத்தில், மாமின் கௌமின் யகூனு ஃபீஹிம் ரஜுலன் யஅமலு பில் மஆசி. ஒரு கூட்டத்தில் ஒருத்தர் இருக்கிறான், அவன் தவறு செய்கிறான், பாவம் செய்கிறான், ஒரு பாவி. வயக்திரூன ஐ யுகையிரூஹு, மற்றவர்களுக்கு அவனுடைய அந்த பாவத்தை தடுப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. சொன்னா கேட்பான், அல்லது நமக்கு சக்தி இருக்கு, ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறது, ஜமாத்தை விட்டு ஒதுக்கி இப்படிலாம் செய்யறோம்ல, இதெல்லாம் ஏன் அப்படின்னா அவன் அந்த தப்பை செய்யக்கூடாதுங்கிறதுக்காக. அப்ப இப்படி ஏதோ ஒண்ணு செஞ்சு அவனை தப்பு செய்ய விடாம நம்மளால தடுக்க முடியும். இந்த சக்தியும் இருக்கு. சக்தியும் இருந்து ஃபலா யுகையிரூனஹு, அவர்கள் அவன் செய்கிற பாவத்தை கண்டுகொள்ளாமல் இருந்தால், தடுக்காமல் இருந்தால், இல்லா அம்மஹுமுல்லாஹு பி அஸாபின் கபல ஐயமூத்து, அவர்கள் மௌத்தா போறதுக்கு முன்பாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவன் செய்த பாவத்துக்கு என்ன தண்டனை கொடுக்கிறானோ அதே மாதிரியான தண்டனையை இந்த தடுக்காமல் இருந்தவருக்கும் சேர்த்தே கொடுப்பான் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. அப்ப எந்த அளவுக்கு நல்லதை சொல்றது அவசியமோ அதே அளவுக்கு கெட்டதை தடுப்பதும் அவசியம். யார் வேணாலும் பண்ணிடலாமா? யார் வேணாலும் எதை வேணாலும் செய்யலாமா? தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன் ஆகலாமா? அப்படின்னா முடியாது. இந்த நல்ல விஷயத்தை சொல்றதுக்கும் கெட்ட விஷயத்தை தடுப்பதற்கு உண்டான 5 நிபந்தனைகளை மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறது. முதலாவது நிபந்தனை, நாம் எது சம்பந்தமாக பேசுகிறோமோ, யார்கிட்டயாவது ஒரு விஷயம் சம்பந்தமா அவங்கள்ட்ட பேசுறோம், இது நல்ல விஷயத்தை பேசுறோம் அல்லது கெட்டதை தடுப்பதற்காக பேசுறோம் அப்படின்னா முதல்ல அது சம்பந்தப்பட்ட அறிவு, அது சம்பந்தப்பட்ட கல்வி நமக்கு இருக்கணும். இது ஃபர்ஸ்ட். நீ செய்யற வியாபாரம் தப்பு, நீ செய்யறது சரியில்லை அப்படின்னா முதல்ல அவன் செய்யற வியாபாரம் என்ன, அந்த வியாபாரம் எப்படிப்பட்ட வியாபாரம், அந்த வியாபாரம் எதனால மார்க்கம் ஹராமாக்கி இருக்கு, ஹராமாக்கி இருக்குங்கிறது சரிதானா மார்க்கத்துல, இதெல்லாமே நாம முதல்ல என்ன செய்யணும், தெரிஞ்சுக்கணும். முதல்ல நமக்கு அந்த இல்மு இருக்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல விஷயத்தை ஒருத்தர் போய் சொல்றோம்னா இந்த நல்ல விஷயம் சம்பந்தமாக நமக்கு முதல்ல என்ன செய்யணும், இல்மு இருக்கணும். அது சம்பந்தமாக நாம் முதலில் தெரிந்திருக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது விஷயத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மார்க்கம் நமக்கு சொல்கிறது. இரண்டாவது, அதில் இஹ்லாஸ் இருக்க வேண்டும். அது நம்மளுடைய பேருக்கோ புகழுக்கோ, நமக்கு புகழ் கிடைக்கணும் பேர் கிடைக்கணுங்கிறதுக்காக வேண்டிய செய்யக்கூடாது. அல்லாஹுக்காக செய்யணும், அல்லாஹுக்காக அந்த காரியத்தை செய்யணும். ரெண்டு. மூணாவது விஷயம், ஃபகூலா லஹு கௌலன் லையினா என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்து தாஹா 20வது சூராவில் 44வது ஆயத்தில் சொல்வான். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, யாரிடத்தில் நாம் நல்ல விஷயத்தை சொல்றதா இருந்தாலும் ஒரு கெட்டதை தடுப்பதாக இருந்தாலும் யாரிடத்தில் சொல்கிறோமோ அவர்களிடத்தில் மென்மையாக அதை தெரிவிக்கணும். தாம் தும்னு சொல்லக்கூடாது. அடிச்சிருவேன், வெட்டிடுவேன், கொன்றுவேன், இதெல்லாம் இன்னொரு தடவை பார்த்தாலும் கையை உடைச்சிருவேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. எப்படி சொன்னா, நிதானமாக சொன்னா அவன் மாறுவானோ, அவன் அந்த தவறிலிருந்து மீளுவானோ, அது மாதிரியான சாதாரண விஷயங்கள் நமக்கு இருக்கணும். நாலாவது மார்க்கம் சொல்கிறது, இது மாதிரி காரியங்களில் ஈடுபடுகிற போது அதாவது அடுத்தவங்களுக்கு நல்லது சொல்லும் போது, அடுத்தவங்களை தடுக்கும் போது முதல் கேள்வி எங்க வரும்? நீ ரொம்ப யோக்கியனா? அதான் ஃபர்ஸ்ட் கேள்வி. அடுத்தவங்கள்ட்ட போய் நீங்க இப்படி செய்யுங்க அப்படின்னு சொன்னா, இல்ல நீங்க இப்படி செய்யாதீங்க அப்படின்னு சொன்னா, முதல்ல அவன் நம்மளை கேட்கிற முதல் கேள்வி என்னவா இருக்கும்? நீ யோக்கியனா, நீ ஒழுங்கா இருக்கியா, நீ சரியா இருக்கியா அப்படின்னு கேட்பான் ஒண்ணு. ரெண்டாவது என்ன வரும் அப்படின்னா, உன் வேலையை பார்த்துட்டு போயிடு மரியாதையா, இல்ல நானே ஒண்ணு அடிப்பேன், அடிக்கிற சூழல்கள் வரும். அப்ப அப்படி ஒரு சூழல் வந்தா சபர் வேணும். அல்லாஹ் சொன்னா வஅ்முர், லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன்னுடைய மகனுக்கு செய்கிற அறிவுரைகளில் ஒன்று, வஅ்முர் பில் மஅரூஃபி வன்ஹ அனில் முன்கர், நல்லதை பிறருக்கு சொல்லு, கெட்டதை விட்டும் பிறரை தடு. வஸ்பிர் அலாமா அசாபக், அப்படி செய்யும் போது என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் பொறுமையோட வாங்கிக்க. அப்படி செஞ்சாலே என்ன வரும்? எதிர்ப்புகள் வரும், பிரச்சனைகள் வரும், அதெல்லாம் தாங்கு. இன்ன தாலிக மின் அஸ்மில் உமூர், இதுதான் தைரியமான விஷயங்களில் கட்டுப்பட்டது. இதை பார்த்து கோலத்தனமா ஓடிடக்கூடாது. நாம செய்யற நல்ல காரியத்தை விடக்கூடாது, நல்ல விஷயத்தை சொல்றதை நிறுத்திடக்கூடாது யாருக்கோ பயந்து. நாம் எதை நல்லதை சொல்லுகிறோமோ அதை தைரியமாக சொல்லணும். அதை எதிர்த்து வருகிற பிரச்சனைகளை எதிர்க்கிற துணிச்சல், தைரியம் வேணும். ஐந்தாவது ஒண்ணு இருக்கு, அது ரொம்ப ரொம்ப முக்கியம், அது அமல். நாம எதை பிறருக்கு சொல்கிறோமோ முதல்ல அது நம்மள்ட்ட இருக்கணும். அத்தஅமுரூன அன்னாஸ பில் பிர் வ தன்சௌன அன்ஃபுஸக்கும். அல்லாஹ் சூரத்துல் பக்ரா 2வது அத்தியாயத்துல 44வது ஆயத்தில் சொல்லுவான். நீங்க அவங்க தஅமுரூன அன்னாஸ பில் பிர், அவங்க என்ன செய்வாங்க? ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணுவாங்க, ஊரெல்லாம் நல்லது செய், நல்லது செய், நல்லது செய்யும்பாங்க. தஅமுரூன அன்னாஸ பில் எப்படி செய்வாங்க? வ தன்சௌன அன்ஃபுஸக்கும், ஊரெல்லாம் சொல்லுவாங்க, ஆனா தன்னை மறந்துடுவாங்க. அவர் செய்ய மாட்டார், நீ செய் நீ செய்யின்னு தான் சொல்லுவாரே தவிர என்ன செய்ய மாட்டார்? தன்சௌன அன்ஃபுஸக்கும், அவர் அவரை மறந்துடுவார், அவர் செய்ய மாட்டார். அவர்கிட்ட அந்த நல்லமல்கள் இருக்காது. அப்ப அவர்கிட்ட அந்த நல்லமல்கள் இல்லாம இந்த காரியத்தை முன்னெடுப்பது தவறு, அது பிரயோஜனம் இல்லாதது, அது எந்த விதமான நன்மையையும் அவருக்கு பெற்று தராது. அதே சமயத்துல இன்னொன்னு இருக்கு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு சிலரே மார்க்கத்தை ஏத்துக்கல. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மார்க்கத்தை சொன்னாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய மகனே என்ன செய்யல, மார்க்கத்தை தன்னுடைய அத்தாவை ஏத்துக்கல. அப்போ இப்படி யோசிக்க கூடாது. நாம செய்யணும், நாம எந்த காரியத்தை சொல்றோமோ அது நம்மள்ட்ட இருக்கணும். அதுக்காக இப்படி கேட்க கூடாது, உன் தம்பி மட்டும் செய்யறானா, உங்க அண்ணன் மட்டும் பண்றானா, உன் சாச்சா இருக்கிறாரா, உன் பெரித்தா பண்றாரா, குடும்பமே நல்லான பிறகுதான் நான் ஊரைக்கே சொல்லணும் அப்படின்னு நினைச்சா யாரும் எதையும் சொல்ல முடியாது.
நபிமார்களுடைய வாழ்க்கையே எப்படி இருந்திருக்குன்னா, குடும்பத்துல உள்ள மகனோ பிள்ளையோ அல்லது தன்னுடைய மனைவியோ எதிர்க்கிற சூழலில் அவர்கள் மற்றவர்களுக்கு நல்லது செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அப்போ தன்சோன அன்ஃபுசக்கும் என்பது நம்மை மறந்து நாம அந்த நல்ல காரியத்தை விட்டுட்டு அடுத்தவனுக்கு நீ செய் நீ செய்ன்னு என்ன செய்யக்கூடாது, அதை சொல்லக்கூடாது. இது மாதிரியான 5 நிபந்தனைகளோடு நம்மளுடைய காரியங்கள் முன்னெடுக்கப்படணும். நாம நல்ல விஷயங்களை முன்கொண்டு போகணும். இதுதான் குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், நீங்கள் இந்த உலகத்தில் சிறந்த சமூகம் என்பதற்குண்டான அடையாளம். இதற்கு முன்னால் வாழ்ந்த மக்களிடத்தில் இந்த தன்மை இல்லை. அடுத்தவங்களுக்கு நல்லா சொல்லுவாங்க, தனக்கு என்ன வேணுமோ அதை செய்வாங்க, தான் எப்படி இருக்கணுமோ அதை அதன்படி நடப்பாங்க. இப்ப மலக்குமார்கள் இருக்காங்கல்ல, மலக்குமார்கள்லாம் யார்ட்டையும் போய் எதையும் செய்யுங்கன்னு தான் சொல்ல மாட்டாங்க. ஆனா அவங்கள பொறுத்தவரை தப்பே பண்ண மாட்டாங்க. ரொம்ப அல்லாஹ் என்ன சொன்னானோ அதை மட்டுமே செஞ்சுட்டு இருப்பாங்க. ருக்குனா ருக்குலே இருப்பாங்க, சஜிதானா சஜிதாலே இருப்பாங்க, திக்ர்னா திக்ர்லே இருப்பாங்க, நல்லதுதான் செய்வாங்க. ஆனா மலக்கு போய் யார்ட்டையும் போய் இந்த நல்லது செய்யுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா மனிதன் மட்டும்தான், அதுலேயும் ஹைர உம்மத்தான நாம் மட்டும்தான், நமக்கு மட்டும்தான் இந்த விசேஷ தன்மையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தந்திருக்கிறார். அது நல்ல விஷயங்களை பிறரோடு பகிர்ந்து கொண்டு தீயவைகளிலிருந்து பிறரையும் பாதுகாத்து அடுத்தவர்களுடைய நல்ல காரியங்களோடு, அடுத்தவர்களுடைய நட்போடு, அடுத்தவர்களுடைய உறவோடு நாமும் உயர்வது என்கிற இந்த கான்செப்டை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு மட்டுமே தந்திருக்கிறான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அத்தகைய சிறந்த சமூகத்தின் செயல்பாடுகளில் உள்ளவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.